ஒரு பக்கம் வந்து பெற்றோர்கள் தான் காரணம், ஒரு இளைஞன் கெட்டு போறதுக்கு யாரு காரணம் அப்படின்னு சொன்னா பெற்றோர்கள் தான், அவங்க தான் வந்து பிள்ளைய வந்து கெடுக்கிறது, நாசமாக்குறது அப்படின்னு தரப்புல அர்ஷத்தும் அசாரும் அந்த பெற்றோர்கள் தான் காரணம் அப்படின்னு தலைப்பின் கீழே பேசுவதற்காக இருக்காங்க. இல்ல பெற்றோர்கள் கிடையாது, மற்றவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபயாஸும் இர்ஷாத் ஆகிய இந்த மாணவர்கள் வந்து இந்த பட்டிமன்றம் நடைபெற இருக்கிறது. அதில் துவக்கமாக இளைய சமுதாயம் சீரழிய பெரும் காரணம் பெற்றோர்கள் தான் அப்படிங்கிற தலைப்பின் கீழே அசார் அவர்கள் தங்களுடைய கருத்தை முன்வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நடுவர் அவர்களே, இன்று நான் பேசப்போகும் தலைப்பு இந்த இளைய சமுதாயம் சீரழிவதற்கு பெரிதும் காரணம் பெற்றோர் தான். நடுவர் அவர்களே, இன்றைய பெற்றோர் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய வந்து பாசம் கொடுத்துட்றாங்க. உதாரணத்துக்கு வணக்க விஷயத்தில் வந்து அவங்க அதிகமாகவே பாசம் காட்டுறாங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கு ஃபஜ்ர் தொழுகை வந்து எடுத்துக்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஜ்ர் தொழுகைக்கு ஏராளமான சிறப்பு இருக்குதுன்னு அல்லாஹ் வந்து சொல்கிறான். ஃபஜ்ர் தொழுகிறவங்க வந்து அல்லாஹ் வந்து அவங்க நாள் ஃபுல்லாக அவங்க பாதுகாப்பான். ஆனால் வந்து இன்னைக்கு உள்ள பெற்றோர் என்ன பண்ணுறாங்கன்னா, புள்ள வந்து தூங்கிட்டு போட்டோம் அப்படின்னு எழுப்பாமல் விட்டுறாங்க. இன்னொன்று வந்து குர்ஆன் தொடர்பு. இன்றைய வந்து ஏராளமான இளைஞர்களுக்கு வந்து குர்ஆன் தொடர்பு இல்லை, குர்ஆன் மனநம் அதில் வந்து டச்சே இல்லாமல் இருக்காங்க. அல்லாஹ் சொல்கிறான், குர்ஆன் வந்து நாளைக்கு உங்களுக்கு மறுமை நாளுக்கு சிபாரிசு செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து குர்ஆனுக்கு வந்து குர்ஆன் ஓதுனா ஒரு இடத்துக்கு 10 நன்மை அப்படின்னு அல்லாஹ் ஏராளமான சிறப்பு சொல்கிறான். ஆனால் வந்து இன்னைக்கு ஏராளமான இளைஞர்களுக்கு வந்து குர்ஆன் தொடர்பே இல்லை. பெற்றோர்கள் வந்து ஸ்கூலுக்கு உலக கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. இப்போ ஏதாச்சும் ஒரு பையன் பள்ளிக்கு வரலன்னா பள்ளியில் உள்ள பாய் வந்து ஏதாச்சும் ஒரு பையன் அனுப்பி கூட்டி வாப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா,
ஸ்கூலுக்கு அனுப்புறதா இருந்தா ஃபஜருக்கு தயார் பண்ணிடுறாங்க. ஆனால் பள்ளிக்கு அனுப்புறதா இருந்தா பிள்ளை இன்னைக்கு லீவு கேட்டால் டியூஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, வேற
கூட்டிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புனா அவங்க போய் பாய் கூப்பிட்டாங்கன்னு சொன்னா அந்த பெற்றோர் என்ன சொல்றாங்க, இல்லப்பா என் பிள்ளை தூங்கிட்டு இருக்குது, உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்றாங்க. ஆனால் கஷ்டம் பார்த்தா அந்த பிள்ளை வந்து ஃபோன்ல வந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கான். அதனால அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல, ஒரு குழந்தை வந்து பிறக்கும் போது இயற்கை மார்க்கம், அதனால அப்படின்னா இஸ்லாமிய மார்க்கில் தான் பிறக்குது. அது வந்து பெரிய பிள்ளை போய் ஒரு கிறிஸ்தவர் ஆகிறதும் சிலை வணங்கி ஆகிறதும் பெற்றோர்கள் வளர்ப்பில் தான் இருக்குது. எல்லா பெற்றோரும் நினைக்கணும் என்னன்னா, நம்மளோட பிள்ளை வந்து இந்த உலகத்தையும் வெற்றி அடையணும், மறுமையிலே வெற்றி அடையணும், ஒவ்வொரு பெற்றோர் மனசுலையும் இது இருக்கணும் என்று கூறி என்னோட வாதத்தை நான் அதிரடியாக இங்கே பதிவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அசார் வந்து ரொம்ப அருமையா வாதத்தை முன் வச்சிருக்காரு. அதாவது ஒரு பிள்ளை கெட்டு போறதுக்கு காரணம் பெற்றோர் தான். என்னன்னா பாசத்தை காட்டுறாங்க, மார்க்கத்தை சொல்றது இல்ல. ஃபஜர் முக்கியம்னு சொல்றது இல்ல, ஆனா மார்க் முக்கியம்னு சொல்றாங்க. மார்க்கம் முக்கியம்னு சொல்றது இல்ல, ஆனா மார்க் முக்கியம்னு சொல்றாங்க. மார்க் எடுக்கிறதுனால மறுமையில வெற்றி பெற முடியுமா? உலகத்துல வேணா பாஸ் பண்ணிக்கலாம், ஆனா மறுமையில ஃபெயில் ஆயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பெற்றோர் தான் பிள்ளைகளை கண்காணிக்கணும், அவங்க மேலதான் பொறுப்பு அப்படின்னு ரொம்ப வலுவான செய்திருக்கிறார், ஆதாரத்தை வச்சிருக்கிறாரு. சரி, இப்ப எதிர் தரப்புல இல்ல மற்றவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இர்ஷாத் அவர்கள் பேசுவதற்காண்டி வருகிறார். அவர் எப்படி வாதத்தை வைக்கிறார்னு பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நடுவரே. எதிர்த்தரப்பிலிருந்து இளைஞர்கள் வந்து சீரழிய வந்து பெற்றோர் தான் காரணம்னு சொன்னாங்க.
வாங்க.
ஆனால் நண்பர் தான் இளைஞர்கள் சீரழிய ஒரு பெரிய காரணமே. ஏன்னா இப்போ நண்பர் தான் என்ன பண்ணுறாரு, வாடா சிகரெட் அடிப்போம் அப்படின்னு கூப்பிட்டு போறாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, வாங்கடா நைட்டு சினிமா பார்ப்போம் அப்படின்னு கூப்பிட்டு போறாரு. அதுக்கப்புறம் இப்போ தொழுவ நேரம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது, தொழுவ நடந்துட்டு இருக்கு. அப்போ வாசல்ல நின்று விளாண்டு நிற்கிறானோ. இந்த மாதிரி தேவையில்லாத வேலைலாம் பண்ணி நிற்கிறானோ. அது மட்டும் இல்லாமல் இதில் பெரிய ஒரு இது என்னன்னா, எல்லாம் ஒரு கூட்டமாக தெருமுனையில் நின்றுக்கிட்டே பேசி நிற்கிறானோ. அப்படி என்ன தான் பேசுகிறானோன்னு பார்த்தா ஒரு ஃபோனில் ரீல்ஸ் வர்றது தான் பேசுகிறானோ.
ரீல்ஸா?
ரீல்ஸ் வர்றதை பற்றி பேசிட்டு இருக்கோம்.
அப்ப அதுதான் ரீல்ஸ் தான் இப்போ அதிகமா இருக்கு.
அதிகமாக ரீல்ஸை பற்றியே பேசிகிட்டு இருக்கணும்.
என்ன ரீல்ஸ் அப்படி பேசுறாங்க?
அப்படி என்ன ரீல்ஸ் தான் பேசுறாங்கன்னு பார்த்தா, இந்த இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டாக இருக்க இடியாப்போங்கிற மாதிரி ஒரு ரீல்ஸை பற்றி பேசிட்டு இருக்காங்க.
இடியாப்பம்.
அதோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வராரு, இடியாப்போன்னு விற்கிறாரு.
சரி.
பார்த்தா அவர் வந்து பிடிக்க முடியல, அவர் போயிட்டாரு. சரி அடுத்த நாள் பார்த்துக்கலான்னு பார்த்தா திரும்பியும் அவர் என்ன பண்ணுறாரு, போயிடுறாரு இடியாப்போன்னு சொல்லிட்டு. சரி எல்லாம் ஒரு வெறியோட இருக்காங்க, என்னடா இது இப்படி பண்ணுறாருன்னு. அடுத்த நாள் போயிட்டு அவர் கரெக்டாக நிறுத்திட்டாங்க. என்னண்ணா வியாபாரம்லாம் ஓடுதான்னு கேட்டால் அவர் சொல்றாரு, இடியாப்பம் கடைக்காரர், எங்கே வியாபாரமே ஓட மாட்டேங்குது அப்படின்னா, நீங்கள் நின்றா தானே வியாபாரம் ஓடும், இடியாப்பம்னு சொல்லிட்டு 8 கிலோமீட்டர்ல ஓடி போயிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சரி 2 இடியாப்பம் தான் அப்படியே அந்த உன்னோட வண்டியை தான்னு சொல்லிட்டு பிடிங்கிறாரு.
சரி, நீங்க சொல்ற மாதிரி நமக்கு நடக்கதான் செய்யுது. இடியாப்பம் சவுண்டு கேட்டு வெளியே வந்து பார்த்தா அடுத்த தெருவுக்கு போயிடுறாரு. சரி.
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, வண்டியை சரி இறக்கி விட்டுன்னு சொல்லிட்டு தலையில அந்த இடியாப்ப தட்டை வச்சு இறக்கி விட்டு போனா டப்புன்னு என்ன பண்றாரு, திரும்பியும் இடியாப்பம்னு சொல்லிட்டு ஓடிடுறாரு.
வேகம், அதாவது முதலாளி சொல்லியிருப்பாரு வேகமா வித்துட்டு வாப்பான்னு. இவர் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப தெரு வேகமாக முடிச்சுட்டு வந்துடுறாப்ல. சரி, இதுல என்ன சொல்றீங்க?
இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு வீண் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நல்ல நண்பரை இவன் தான் தேர்வு செய்யணும். இப்போ தானும் வந்து கிடைக்க மாட்டான். இப்போ ஒரு நல்ல நண்பரை இவன் தான் தேர்வு செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கெட்ட நண்பருக்கும் நல்ல நண்பருக்கும் ஒரு உதாரணம். கெட்ட நண்பர்களுக்கு என்ன உதாரணம்னா, இப்போ ஒரு வெல்டிங் வைக்கிற கடைக்கு போனோம்னா அங்கே கம்பி அடிச்சிட்டு இருப்பாங்க. கம்பி அடிச்சிட்டு இருக்கும்போது என்ன நடக்கும், அதுலேருந்து நம்மளுக்கு புழுதி பறக்கும். அப்போ அந்த தூசி பறந்து நம்ம மேலே வந்து படியும். அப்படி படிக்கும் போது நம்ம அழுக்காயிடும். அந்த மாதிரி நம்ம ஒரு கெட்ட நண்பர்கள் கூட போய் சேர்ந்தோம்னா நம்மளும் அப்படியே கெட்டவனா தான் மாறுவோம். இதே நல்ல நண்பர்களுக்கு என்ன உதாரணம் சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு அத்தர் கடையில போய் நின்றோம்னு வச்சுங்களேன், அங்கே அப்படியே நறுமணம் வீசும், அப்படியே வாசம் அடிக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல நண்பர்கள் கூட போய் சேர்ந்தோம்னா நம்மளும் நல்ல பிள்ளையா இருக்கலாம். இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இளைஞர்கள் சீரழிகிறதுக்கு காரணம் நண்பர்கள் தான் என்று நான் இதை ஆழமாக பதிய வைக்கிறேன். நடுவர் அவர்களே, நீங்க என் பக்கம் தான் தீர்ப்பளிக்கணும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இப்போ நம்ம பக்கம் ஃபுல்லா திருப்பிட்டாங்க திசையை. இப்போ இர்ஷாது வந்து இளைஞர்கள் கெட்டு சீரழிந்து போவதற்கு காரணம் பெற்றோர்கள் கிடையாது, நண்பர்கள் தான். இவன் போய் ஃப்ரெண்டு பிடிக்கிறது பெற்றோருக்கு தெரியாதுல்ல, எப்படி தெரியும்? அப்ப நண்பர்கள் தான் தொலை போக வேணாங்கிறான், நண்பர் தான் விளையாட போங்கிறான், ஒரு சிகரெட்டு பிடிக்கிற பழக்கத்தை நண்பன் தான் கற்றுக் கொடுக்குறான், செல்போன்ல தவறான விஷயங்களை நண்பன் தான் கற்றுக் கொடுக்குறான். அதனால நல்ல நண்பனை தேர்வு செய்வதுதான் ஒரு மனிதனுக்கு சிறந்த பழக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி ஹதீஸை முன்வைத்து ரொம்ப ஆணித்தரமான ஒரு வாதத்தை முன் வச்சிருக்கிறாரு. இப்ப நமக்கு தான் பெரிய டென்ஷனா இருக்கு, யார் பக்கம் தீர்ப்பு கொடுக்குதுன்னே தெரியல. சரி, இப்ப அடுத்தது பெற்றோர்கள் தான் காரணம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே அர்ஷத் அவர்கள் அவருடைய வாதத்தை முன்வைப்பாரு. இறுதியா நம்ம தீர்ப்பு சொல்லுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நடுவரே. அதாவது இப்போ எதிர்த்தரப்பில் வாதம் வைத்தது முற்றிலும் தவறு. ஏன்னா அவங்க வந்து பிறக்கும்போது இஸ்லாமிய பிள்ளையாக தான் பிறக்கிறது. ஆனால் அது வந்து பெற்றோர்கள் கையில் தான் இருக்குது. அது வளர்க்குறது வந்து நல்ல பிள்ளையாகிறதும் கெட்ட பிள்ளையாகிறதும் பெற்றோர்கள் கையில் தான் இருக்குது. இதே இப்போ அவங்க அம்மா அப்பா வந்து சிறு பிள்ளையிலே ஃபோனை காமிச்சு சாப்பிட்றதுக்கெலாம் ஃபோனை காமிச்சு இது பண்ணி இப்போ பார்க்குற பசங்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே ஃபோன் வந்துருச்சு.
பைக் வாங்கி கொடுத்துட்றாங்க.
இப்போ ரீசெண்டாக இப்போ பத்தாவது படிக்கிறவன்ட்டே பைக் வந்துருச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக இப்போ நடந்த சம்பவம் என்னென்னா, தந்தை வாங்கி கொடுத்தார் பைக்கு. பைக்கு வாங்கி கொடுத்ததுன்னா ஒரு வாரத்திலேயே ஸ்பீடாக போனார், 100ல் போனார். ஆனால் அடுத்த நிமிஷம் பார்த்தா 108ல் போயிட்டுருக்காரு.
அப்படிதான் நடக்குது. கேடிஎம்னு கேட்குறான், மொத்த ஏடிஎம்மையும் க்ளோஸ் பண்ணிடுறான். அதையும் வாங்கி கொடுத்தா 100ல ஸ்பீடில் போய் 108ல போயிடுறான். சரி, ஆமாம், அது சிக்கல் தான். ம்
இப்போ தந்தை வண்டி வாங்கி கொடுத்து பாவம் அந்த பையனுக்கு ஒரு கால் இழந்துட்டான் அந்த பையன். ஆனால் இப்போ அந்த பையன் என்ன செய்வான்? இப்போ அவங்க தந்தை தாய்க்கு எப்படி அவன் சம்பாரித்து அவன் நல்லபடியாக பார்த்துப்பான்?
ம்
அப்போ அவங்க கையில் தானே இருக்குது. அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறாங்க, மறுமை நாளில் நீங்கள் பாசத்தால் எதுவுமே செய்ய முடியாது. உங்கள் தாயோ தந்தையோ இல்லை தம்பியோ அண்ணனோ யாருமே வரப்போகிறது இல்லை. மறுமையில் நீ செஞ்ச நன்மையுமே அது செஞ்ச தர்மம் மட்டும்தான் உன் கூட நினச்சி வரும், வேறு எதுவுமே வராது என்று கூறுகிறான்.
ம் சரி, அப்போ வந்து அர்ஷத் அவர்கள் சொல்கிறாங்க, பாசத்தால் தான் ஒரு பிள்ளை கெட்டு போகிறான். அதான் சில பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா, ஏமா உங்கள் பிள்ளைய தொழு அனுப்பலை, என் பிள்ளை ஃபஜருக்கு எந்திரிச்சிட்டானா உடம்பு சரியில்லாம போயிடும், என் பிள்ளை தூங்குறான், பள்ளிக்கு ஏமா வரலன்னு அனுப்பிட்டா வீட்டிலேயே பிள்ளைய வச்சுக்கிட்டு அவன் வெளியே டியூஷனுக்கு போயிட்டான். இந்த பாசத்தால் பிள்ளையை எப்படி நம்ம வீணடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பாசம் வந்து நம்ம கண்ணை மறைச்சிருது. பிள்ளைய வந்து நம்ம தான் வீணாக்குறோம். பாசத்தினால பைக் வாங்கி கொடுக்குறோம், பாசத்தால் செல்லு வாங்கி கொடுக்குறோம், கேட்குற எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்றோம். ஆனால் அவனை பாஸ் ஆகிறோம் அப்போ நம்ம கெஞ்சிரும். முதல்ல நம்ம பாசத்தில் நம்ம வீணாக்கிட்டு அப்புறம் அவனை பாஸ் ஆகணும் எப்படி பாஸ் ஆவான் அப்படின்னு சொல்லி அவருடைய வாதத்தை ரொம்ப உறுதியான ஒரு தன்மையாக வைத்திருக்கிறாரு. சரி, இப்போ ஃபயாஸ் எதிரணியில இல்லை மற்றவர்கள் தான் காரணம் அப்படின்னு ஃபயாஸ் இறுதியாக அவருடைய கருத்தை முன்வைக்க இருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன இது எப்படி பதில் கொடுக்குன்னு தெரியல, நம்மளை வந்து திணற வைக்கிறாங்க. சரி, பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நடுவரே.
ஹலோ,
இப்போது எதிர்த்தரப்புல பேசுற நண்பர் என்ன சொல்றாருன்னா, பெற்றோர் தான் காரணம், இன்றைய இளைய சமுதாயம் சீரழிவதற்கு பெற்றோர் தான் காரணம்னு சொல்றாங்க.
சரி
கேட்டா பாசம், பாசம்னா எப்படி போன் வாங்கி தரது, பைக் வாங்கி தரதுன்னு சொல்றாங்க. ஆனா நான் இங்க என்னத்துக்கு வந்திருக்கேன்னா, பெற்றோர்கள் இல்ல, இந்த சமூகம் தான் முற்றிலும் காரணம் என்று பேச வந்திருக்கிறேன். நம்ம நண்பர் என்ன சொன்னார்னா, சாப்பிடும் போது போன் தராங்கன்னு சொல்றாங்க. ஏன் தராங்க? நம்ம புள்ள நல்லா சாப்பிடணும், அட்லீஸ்ட் போனை பார்த்தாச்சும் சாப்பிட்டாச்சும் உடம்பு நல்லா இருக்கும், அந்த பாசத்துல தான் வாங்கி தராங்க.
சரி, ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்குமா?
பைக் என்னத்துக்கு வாங்கி தராங்க? அப்படி சொல்ற நடுவரே, சாப்பிடணும் என்ற எண்ணத்துல தான் பெற்றோர்கள் கொடுக்குறாங்க.
சரி ஆ சரி ம்
அவங்க உடம்ப வீணாக்கணும்னு கொடுக்கல. சரி, போனை பார்த்து சாப்பிடுதோம் அப்பயாச்சும் உடம்பு இது நல்லா இருக்கும்னு அதுல அந்த எண்ணத்துல தான் கொடுக்குறாங்க. பைக் வாங்கி கொடுக்குறாங்க. பைக் என்னத்தை வாங்கி கொடுக்குறாங்க? எல்லா இது இப்ப எல்லா இளைஞர்களுக்கும் பைக் இருக்கு. பைக்கை யூஸ் பண்ற இது வந்து அவங்க கையில தான் இருக்கு, பெற்றோர்கள் கையில இல்ல. இப்ப என்ன சொன்னாரு நண்பரு, இப்ப கேடிஎம் பைக் வாங்கிட்டு 100ல போயிட்டு 108ல வரேன்னு சொல்றாரு. ஏன் 100ல போனோம்? ஏன்னா இப்ப இந்த இளைய சமுதாயம் ஃபுல்லாவே இந்த சினிமா நடிகர்களுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப அஜித் எப்படி இருக்காரோ அஜித்தை போல தான் நான் வாழணும், என் தலைவன் அவன் தான் அப்படின்னு எல்லா இளைஞர்களும் சொல்றாங்க.
ம்
நம்ம எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு
உயிர் மண்ணுக்கு, உடல் ரஜினிக்கு அப்படி.
அப்படின்னு எல்லா இளைஞர்களும் சொல்றாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட முன்னுதாரணம் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்களோ நீங்க தான் அதை பின்பற்றணும்.
சரி.
ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, அவர் 5 வேளை தொழுனாங்க, தஹஜ்ஜத் தொழுனாங்க, இரவு முழுவதும் நின்று தொழுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ உள்ள இளைஞர்கள் என்ன பண்றாங்க, அஜித்துக்கோ விஜய்க்கோ அடிக்ட் ஆயிட்டு அவர் எப்படி இருக்காரோ அப்படிதான் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா அஜித் எப்படி முடி வெட்டுறாரோ அதே மாதிரி தான் முடி வெட்டுறாரு. கேட்டா அஜித் ஸ்டைல் அப்படின்னு.
ம்.
இப்ப சில கூட்டம் என்ன செஞ்சுன்னா இப்ப இடையில வந்து அஜித்தை கடவுள் கடவுள் கடவுள்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? நம்மளுக்கு ஒரே கடவுள் தான், அல்லாஹ் தான், அல்லாஹ் ஒருவன் தான். ஏன் சொல்றாங்க? அவன் வந்து முழுவதும் சினிமா ஆக்டர்களுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. அதனால வந்து பெற்றோர்கள் வந்து இதுக்கு காரணமாக முடியாது. அவன் இன்னொன்னு என்னன்னா இப்ப கருப்பு முடி இருந்து அவன் இப்ப நடிகரை வந்து வெள்ளை முடி வச்சுட்டான், அதனால வந்து இவனும் வெள்ளை முடி அடிச்சுக்கிறான், Pepper salt அடிச்சுக்கிறான்.
Pepper salt.
அதுக்கப்புறம் ட்ரெஸ் பார்த்தா பாதி பேண்டா போட்டுருக்கான்.
ம்.
இல்ல அது வந்து நடிகர் அப்படிதான் போடணும், இப்ப இதான் ட்ரெண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பெற்றோர்கள் எப்படி காரணமாக முடியாது? இவங்க ஃபுல்லா வந்து நடிகர்களுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. இப்ப ரீசெண்டா இன்னொரு என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா ஒரு முஸ்லீம் பெண்மணி தான் என்னன்னா விஜயை பார்த்துட்டு அழுகுறாங்க, நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ம். ம்.
கேட்டா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கான்.
உலக அதிசயத்தை பார்த்துட்டாங்க.
கேட்டா அவங்க விஜய் என்ன ஒரு பெற்றோரா இல்ல அண்ணனா தம்பியா யாரோ ஒரு மனிதர், நம்ம போற ஒரு சாதாரண மனிதர் தான்.
சரி. ம்.
நம்ம யாரை நேசிக்கணும்? நம்ம அல்லாவை தான் நேசிக்கணும். ஏன்னா அல்லாஹ் தான் நம்மளை படைத்தான். நம்ம என்ன நடக்கிறோம் அல்லாஹ் தான் தீர்மானிப்பான். அதனால அல்லாவை தான் நேசிக்கணும். குர்ஆன்ல முகமது நபி என்ன சொல்றாங்கன்னா, எனது உயிர் எவன் கையில் இருக்கிறதோ அவன் மேல் சாட்சியாக சொல்லிட்டு அவன் அவரது தந்தையும் அவரது மக்களையும் விட அல்லாஹ் மீது எப்ப ஆசை வைக்கிறான் விரும்புகிறானோ அவர் தான் உண்மையான ஈமான் உள்ளவராக இருப்பார்.
ம்.
யார் அல்லாஹ்வை விரும்பலையோ அவர் வந்து ஈமான் கொண்டவராக இருக்க மாட்டார். ஆகவே இந்த இளைய சமுதாயம் சீரழிவதற்கு பெற்றோர்கள் காரணம் இல்லை, முற்றிலும் இந்த சமூகம் தான் என்ற ஆணித்தரமாக இங்கே நான் என் கருத்தை பதிவு வைத்துக் கொண்டு நீங்கள் உங்கள் தீர்ப்பை எங்களுக்கே கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் நடுவரே.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து இந்த பட்டிமன்றத்துடைய நோக்கம் என்னன்னா, இளைய சமுதாயம் எதனால் சீரழிந்து போறாங்க, பெற்றோருடைய பாசமா சமூகத்தில் இருக்கிற காரணமாங்கிறது தான். இப்போ ஃபயா சொன்ன மாதிரி சினிமா மோகம் என்பது இளைஞரிடத்தில் அதிகமாக இருக்கு. தலைமுடி வெட்டுறதை பார்த்தீங்கன்னா ஃபயர் கட்டிங்னு வெட்டுறான். ஃபயர் கட்டிங்னா தலைக்கு மேலே அடுப்பு எரியுது, அது கேட்டால் ஃபயர் கட்டிங்கிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி கட்டிங்னு ஒன்று வெட்டுறான். சேவக்கோழி மாதிரி அப்படியே கலர் வந்து சேவக்கோழிக்கு எப்படி கலர் மண்டையில கொண்டு இருக்குமோ அது மாதிரி என்ன பண்றான்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு கலர் அடிச்சு அது ஒரு ஸ்டைலாக வெட்டுறான். சட்டை சாக்கு இருக்குல்ல, சாக்கு பையெல்லாம் நம்ம என்ன செய்வோம்னா மழை காலத்துல கீழே போட்டு ஈரம் படாமல் இருப்பதற்கு போட்டு வச்சிருப்போம். இப்போ சாக்கு பை கூட கிடைக்கிறது இல்லை. ஏன்னா சாக்கு பையில சட்டையை தைக்கிறான், 15,000 ரூபாய் விற்கிறான். ஏன்னா அது ஸ்டைலுன்னு. இப்போ நீங்க கூட என்ன செய்யலாம்னா வீட்டுல வேஸ்டா சும்மா கிடக்கிற ஒரு துணியை நாலு பக்கம் பிச்சு விட்டு இது ஸ்டைலுன்னு கொடுத்தா கூட போட்டுப்பான். அப்ப அந்த அளவுக்கு இன்றைக்கு சினிமா மோகம் என்பது இளைஞர்களை நாசமாக்குது. அப்ப சினிமா மோகம் தான் ஒரு இளைஞன் கெட்டு போறதுக்கு காரணம். நடிகன் சிகரெட்டு பிடிக்கிறத பார்த்து இவன் சிகரெட்டு பிடிக்கிறான், அவன் பைக்கை வேகமா ஓட்டுறதை பார்த்து வேகமா ஓட்டுறான். அப்ப இது எப்படி பெற்றோர் காரணமாவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக இப்ப நம்ம பக்கம் ரெண்டு பேரும் தீர்ப்பு கேட்டு சொன்னதுனால மார்க்க அடிப்படையில் நாம் இதற்குரிய தீர்ப்பை நாம பார்ப்போம். மார்க்கம் என்பது ஒரு பிள்ளையை வளர்ப்பது என்பதில் பெற்றோர்களுக்கு அதிகப்படியான பொறுப்பு இருக்கிறது. சிறு வயதிலேயே மார்க்க தொடர்புள்ள ஒரு பிள்ளைகளாக அவர்களை நாம் வார்த்தெடுத்து விட்டோம் என்று சொன்னால் சமூக சூழல்களில் எந்த விதமான காலகட்டத்திலையும் அவர்கள் வீழ்ந்து விட மாட்டார்கள். அதே போன்று சமுதாயத்தில் எதுவெல்லாம் அழகாகவோ காட்சியாகவோ தெரிகிறதோ இது மறுமை வெற்றிக்கு வழியே கிடையாது. சினிமா நடிகர் நடிக்கிறான்னா அவன் ரியல் லைஃப்பை நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஜீரோவா இருப்பான். சினிமாவில் பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாதிரியும் பாசமா இருக்கிற மாதிரியும் அவர் அன்பு வெளிப்படுத்துற மாதிரி யாரும் வெளிப்படுத்தாத மாதிரி எல்லாம் காட்டுவான். ஆனா ரியல்ல பாருங்க, விவாகரத்துன்னு வரது பெரும்பான்மையானவங்க சினிமா நடிகர்களாகத்தான் இருக்காங்க. அப்ப ரியல் லைஃப்ல அவங்க தோத்து போயிட்டாங்க. சும்மா சினிமாவுல அவங்களுடைய கேமராவுக்கு முன்னாடி தான் அவங்க ஹீரோவாக இருக்காங்க தவிர ரியல் லைஃப்ல அவங்க இப்படி இருக்கிறது இல்லை. அப்ப இதை நாம் என்ன செய்யணும்னா, நாம் நம்முடைய பிள்ளைகளை மார்க்க அடிப்படையில் இரையச்சம் உள்ள பிள்ளைகளாக நாம் உருவாக்கிவிட்டோம் என்று சொன்னால் நல்ல நண்பனை தேர்வு செய்வதனால் மறுமை வெற்றி கிடைக்கும். திருமறை குர்ஆனை கையில் எடுப்பதனால் மறுமை வெற்றி கிடைக்கும். நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வதனால் மறுமை வெற்றி கிடைக்கும். மார்க்கன் வந்தால் பாசத்தை ரெண்டாவது தான். ரசூலா என்ன பண்ணுவாங்க, பேர பிள்ளைகள் தப்பு செஞ்சாலும் சுட்டி காட்டுவாங்க. சாப்பிடும் போது அல்லாஹ்வுடைய தூதருடைய பேரப்பிள்ளை உணவை அங்கும் இங்குமாக சாப்பிடுறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, உங்களுடைய உணவை அருகில் இருந்து எடுத்து சாப்பிடுங்கிறாங்க. ரசூல்லாவுடைய பாசத்துக்குரிய பிள்ளை பாத்திமா, அவங்க ஒரு தவறளிக்கிறாங்க. ரசூல்லா மார்க்க ரீதியாக சுட்டி காட்டுறாங்க. அப்ப மார்க்க ரீதியாக பிள்ளைகளை உருவாக்குற போது சமூக சீர்கேடுகளை விட்டு அந்த பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்கள். எனவே நாமளும் இந்த நிகழ்ச்சியின் வழியாக நம் வீட்டில் வளர்கின்ற இந்த பிள்ளைகளை மார்க்கப்பற்றுள்ள பிள்ளைகளாக, ஒரு சாலிகான பிள்ளைகளாக, நல்லொழுக்கமுள்ள ஒரு பிள்ளைகளாக நாம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற நிய்யத்தோடு இந்த பட்டிமன்றத்தை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.